தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் என்கிற பதிவின் 322வது நாள் பதிவு. பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிக அளவிலே வாக்குகளை அளிப்பார்கள். காரணம், தமிழகத்திலே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் செய்யப்பட்ட திராவிட அரசாங்கத்தால் செய்யப்பட்ட நன்மைகள் ஏராளம் ஏராளம். வடக்கிலே எப்படி இருந்த போதிலும் தமிழகத்திலே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஏன் பெரும்பான்மையினரும் அமைதியோடு இருப்பதற்கு காரணம் திராவிட மாடல் அரசுதான். இந்த பதிவில் நான் பேசப்போவது கலைஞருடைய பசுமை நினைவுகளிலே இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கழக அரசு செய்த நன்மைகள் என்பதை பற்றி அவர் சொன்னது. தலைவர் பேசுகிறார். நான் அழுத்தம் திருத்தமாக சொல்வது, எங்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் உள்ள உறவு எவ்வளவு திண்மை வாய்ந்தது என்பதை எடுத்து காட்டுகிறார். திமுக கழக ஆட்சியிலே தான் முதன் முதலாக இந்தியாவிலே வேறெங்கும் இல்லாத அளவிற்கு இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த போதுதான் நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழாவிற்கு விடுமுறை அளிக்கப்பட்டது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பலமுறை கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய கோரிக்கையை சட்டமன்றத்திலே எடுத்து வைத்தார்கள். ஏற்கனவே தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய பெருமக்கள் பிற்படுத்தப்பட்டோர் பள்ளியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு உருது பேசுகின்ற முஸ்லீம்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை நிறைவேற்ற இயலாது என்று அதிகாரிகள் சொன்னார்கள். என்னவோ எவ்வளவோ பெரிய சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அதிகாரிகள் எடுத்து வைத்தார்கள். ஒரு நாள் சட்டமன்றத்திலே அருமை நண்பர் அப்துல் லத்தீப் அவர்களும் மறைந்துவிட்ட அண்ணன் திருப்பூர் மொய்தன் போன்றவர்களும் அந்த பிரச்சனைக்காக நீண்ட நேரம் வாதாடினார்கள். அப்போது பிற்படுத்தப்பட்டோர் துறை அமைச்சராக இருந்தவர் இன்றைய சட்டப்பேரவைத் தலைவர் ராசாராம். சட்டமன்றத்திலே முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் எழுப்பிய பிரச்சனைக்குரிய பதிலளிக்கிற நேரத்திலே அமைச்சர் ராஜாராம், உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொன்னார். உடனே முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் ஆத்திரப்பட்டார்கள். ஏன் இஷ்டமில்லை என்று கேட்கிறார்கள்.
ராஜாராம் இடமில்லை என்று அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், நிலைமை அப்படித்தான் என்றார். உடனே நான் எழுந்து, முஸ்லீம் லீக்குடைய உறுப்பினர்கள் யாரும் ஆத்திரப்பட வேண்டாம், அமைதி இழந்திட வேண்டாம், அமைச்சர் ராஜாராம் சட்டமன்றத்தில் இடமில்லை என்கிறார், சட்டத்தில் இடமிருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய இதயத்தில் இடம் இருக்கிறது, நான் நிச்சயமாக உருது பேசுகிற முஸ்லிம் பெருமக்களையும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே சேர்த்தே தீருவேன் என்று வாக்களித்தேன். எனக்கு ஒரு ஆசை, ஆனால் அந்த ஆசை நிறைவேற முடியாமல் இஸ்லாமிய பெருமக்களுக்கு மார்க்க நெறிகள் குறுக்க நிற்கின்றன. என்ன ஆசை என்றால், தமிழகத்தின் தலைநகரமான சென்னை மாநகரத்தில் பெருந்தலைவர் காமராசருக்கு நினைவு சிலை உண்டு, தந்தை பெரியார் அவர்களுக்கு சிலை எடுத்தோம், பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு சிலை உண்டு, கிறிஸ்துவ பாதிரியார்களுக்கும் சிலை உண்டு, இவர்களுக்கெல்லாம் சிலை எடுத்திருக்கிறோம். நம்மோடு கடைசி வரை நன்றி உணர்ச்சியோடு நல்லெண்ணத்தோடு பழகிய காயிதே மில்லத் அவர்களுடைய நினைவாக ஒரு சிலை எழுப்ப வேண்டாமா என்று நண்பர்கள் கேட்டபோது, இஸ்லாமிய மார்க்கத்தில் சிலை எழுப்புவதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எனவே சிலை எழுப்ப முடியாது, என்ன செய்வது என்று நான் திகைத்தேன். மவுண்ட் ரோடு என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட கழகாட்சி காலத்தில் அண்ணா சாலை என்று பெயர் மாற்றப்பட்ட அந்த சாலையில் வரிசையாக காமராஜர் சிலை, பெரியார் சிலை, அண்ணா சிலை என்று இருக்கும். ஆனால் இஸ்லாமிய மக்களுடைய நினைவு சின்னமாக காயிதே மில்லத் அவருடைய சிலை வைக்க முடியாது, அது மார்க்க விரோதம், என்ன செய்யலாம் என்று எண்ணிய போதுதான் அண்ணா சிலைக்கு அருகே அந்த அண்ணா சாலையிலேயே இருந்த அரசியல் கல்லூரியினுடைய பெயரை மாற்றி காயிதே மில்லத் கல்லூரி என்று பெயரிட்டு என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றிக் கொண்டேன். காயிதே மில்லத் அவருடைய தன்னுடைய இறுதி மூச்சை விடுகிற நேரத்திலே ஸ்டான்லி மருத்துவமனையில் முஸ்லீம் லீகுடைய பெருந்தலைவர்களெல்லாம் முகவாட்டத்தோடு சுற்றி நின்று கொண்டு பார்த்து கொண்டிருந்த போது நான் அவருடைய அருகில் சென்ற நேரத்தில் கருணாநிதி வந்திருக்கிறார் என்று காயிதே மில்லத் அவர்கள் சொன்னபோது அதுவரையில் மூடியிருந்த விழிகளை மெல்ல திறந்து என்னுடைய இரு கரங்களையும் பற்றி தன்னுடைய கரங்களால் அழுத்தி பிடித்து கன்னங்களிலே வைத்துக் கொண்டு, கருணாநிதி அவர்களே, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நீங்களும் திமுக அரசும் ஆட்சி இருக்கிற நன்மைகளை இந்த சமுதாயம் என்றைக்கும் மறக்காது, சமுதாயத்தின் சார்பில் நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். அந்த கண்ணியத்திற்குரிய பெரியவர் கடைசி நேரத்தில் மொழிந்த அந்த வார்த்தைகள் இன்னமும் என்னுடைய உள்ளத்திலே அப்படியே பசுமையாக இருக்கிறது என்று சட்ட சிக்கல்களின் காரணமாக உருது பேசுகிற முஸ்லிம் மக்களை பிற்படுத்தப்பட்டோர் முறை பட்டியலிலே ஏழை சேர்க்க முடியவில்லை என்பதை வரலாற்று பதிவாக பதிந்திருக்கிறார் கலைஞர். இப்படி அவர் வாழ்நாளில் நடந்த விஷயங்களை எல்லாம் அவர் பகிர்ந்து கொண்டதை சேர்த்ததை எல்லாம் நூலாக நாம் பெறுவதன் மூலமாகத்தான் இன்னும் பல ஆண்டுகளுக்கு பின்னாலும் கலைஞருடைய சாதனைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே இந்த பதிவும் கலைஞருடைய பெரும் புகழை பறைசாற்றுகிறது. கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். உங்கள் நண்பன் உடன்பிறப்பு வைதாராம். வணக்கம்.